ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சித்திரை மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று அட்சய திருதியை. இது செல்வம் சேர, அதிர்ஷ்டம் பெருக, மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கான முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. அட்சய என்றால் பெருக்கம் என்று பொருள். சித்திரை மாத வளர்பிறையில் வரும் அட்சய திருதியை அட்சய திருதியாக கொண்டாடப்படுகின்றது. அட்சய திருதியை அன்று சில பொருட்களை வாங்குவதால் செல்வம் சேரும். வீட்டில் செல்வம் மலை போல் குவிந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் என்னென்ன பொருட்களை வாங்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அட்சய திருதியை இந்துக்கள் மற்றும் ஜைனர்கள் கொண்டாடப்படும் முக்கியமான பண்டிகையாகும். அன்று புதிய முயற்சிகள் செய்தால் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் பெருகும் என்று நம்புகிறார்கள். இந்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கினால் நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் காரணமாக மக்கள் இந்த பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டுவார்கள். இது தவிர அன்று வாங்க வேண்டிய 7 அதிர்ஷ்டகரமான பொருட்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அட்சய திருதியை அன்று வெள்ளி வாங்கினால் அதிர்ஷ்டம் பெருகும். வெள்ளி பாத்திரங்கள், நாணயங்கள், நகைகள் வாங்கலாம். மற்றவர்களுக்கு வெள்ளி பரிசு கொடுத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெள்ளி செல்வம் மற்றும் நன்மையின் அடையாளமாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை அன்று கார், பைக் போன்ற வாகனங்கள் வாங்கினால் வெற்றி கிடைக்கும். நிறைய கார் கம்பெனிகள் நிறைய சலுகைகள் வழங்குவது வழக்கம். அதனால் அதிகமானவர்கள் புது கார் வாங்குவார்கள். அன்று வாகனம் வாங்கினால் பயணம் நன்றாக இருக்கும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் செல்வம் பெருகும். இந்து மத சாஸ்திரங்களின்படி லக்ஷ்மி தேவி அன்று பிறந்தார். அதனால் தங்கம் வாங்கினால் லக்ஷ்மி தேவிக்கு சந்தோஷம் என்று நம்புகிறார்கள். அட்சய திருதியை தங்கம் வாங்க சரியான நேரம். இதனால் அதிர்ஷ்டம் பெருகும் என நம்பப்படுகிறது. அட்சய திருதியை அன்று சொத்து வாங்கினால் நீண்ட கால வெற்றி கிடைக்கும். இது அதிர்ஷ்டமான நாள் என்று ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். நிலம், வீடு வாங்க இது சரியான நாள். இது ஒரு நல்ல முதலீடாக இருக்கும். அட்சய திருதியை அன்று சொத்து, வாகனம், நகை வாங்குவது அதிர்ஷ்டம் என்று நம்புகிறார்கள். அட்சய திருதியை அன்று புதிதாக ஏதாவது வாங்கினால் நல்லது நடக்கும். இதனால் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர்கள் வாங்கலாம். சோபா செட், டைனிங் டேபிள் வாங்கலாம். இது வீட்டுக்கு புது எனர்ஜியை கொடுக்கும்.
அட்சய திருதியை அன்று அதிகமானவர்கள் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவது வழக்கம். ஸ்மார்ட் போன், லேப்டாப், டிவி வாங்கலாம். இந்த மாதிரி பொருட்கள் வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும் என்று நம்புகிறார்கள். புது டெக்னாலஜியை மேம்படுத்தவும் அதிர்ஷ்டத்தை வீட்டுக்கு கொண்டு வரவும் உதவும். அட்சய திருதியை பங்கு சந்தையில் முதலீடு செய்ய சரியான நேரம். நிறைய பேர் பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வார்கள். அன்று முதலீடு செய்வதால் நல்ல லாபம் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். அட்சய திருதியை அன்று செய்யப்படும் செயல்கள் பெருக்கத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் என்பதால் இந்த நாளில் பங்குகள் வாங்குவது முக்கியமானதாக கருதப்படுகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.